அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I in World Recipes. இன்றைக்கி வந்து நான் ஒரு ஆர்டர் ஒன்றுக்காக செஞ்ச ரெசிபி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். என்னாண்டா சாண்ட்விச் ஒன்றும் ஞானகத்தாவும் அதோட வந்து எக் ரோல்ஸும் தான் நான் செஞ்சுருந்தேன். ஸோ அவங்க வந்து இதை தான் கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து செஞ்ச வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். உங்களுக்கு வந்து வீட்டிலிருந்தே இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளையிலும் நான் வந்து ஏற்கனவே சேனலில் ஞானகதா ரெசிபி எப்படி செய்கிறேன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாட்டி அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து ஷூட் பண்ணலை. இன்றைக்கி வந்து முக்கியமாக எக் ரோல்ஸும் அதோடு வந்து ஃபிஷ் சாண்ட்விச்சும் எப்படி செய்கிற இந்த ஆர்டரை செஞ்சு நான் டைமுக்கு எப்படி அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணினேன் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக நான் வந்து ரோல்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கிலோ மாவுக்கு உப்பு அதோட சீனி கொஞ்சம் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டா சரி. அதோட வந்து சின்னதாக கட் பண்ணின வெங்காயம் ஒரு கிலோ எடுத்துக்கிறேன். அதோட வந்து பச்சை கொச்சிக்காய், உங்களுக்கு மூட்டை கொச்சிக்காய் இருந்துச்சுன்னா அதையுமே வெட்டி எடுத்துக்கோங்க. லீக்ஸும் அதோட வந்து கருவேப்பிலையும் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து எக் பாயில் பண்ணி வச்சுக்கிறேன். அதோட வந்து செமன், நான் fish sandwich செய்கிறதுக்காக செமனும் எடுத்துக்கிறேன். இது வந்து சாண்ட்விச்சுக்கும் ரோல்ஸ்க்கும் தேவையான அளவுக்கு கிழங்கு வந்து நான் நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது தான் எங்களுக்கு தேவை. இது இல்லாமல் எங்களுக்கு பிஸ்கட் தூள் அதோட வந்து ஆயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவைப்படும். இப்போ வந்து நான் ஒரு பெரிய தாச்சு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் கீமாவை செஞ்சு கொள்ள போகிறேன் ரோல்ஸ்க்கு. இதுக்கு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி ஆயில் சேர்த்து இதை கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து ஷார்ட் it's order வந்துச்சுன்னா ஒரேடியாக எல்லாமே இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சிட்டோன்னா எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அந்த வேலையை செஞ்சு கொள்கிறதுக்கு. இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆகினதும் நான் வந்து வெங்காயம் வெட்டி வச்சதை நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து வெங்காயம் ஹாஃப் தான் நான் வெட்டி வச்சதில் ஒரு கிலோ வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன். அதில் வந்து அரை கிலோ மாதிரி தான் இதில் வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து இப்போ ரோல்ஸ் ஐம்பது செய்கிறேன்டா எவ்வளோ தேவைப்படுன்ற கணக்கை வந்து நீங்கள் இதாக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டுக்குமே நாங்கள் வெட்டி வச்சனால நாங்கள் ஹாஃப் ஹாஃப் இதில் சேர்க்குறேன். அதோடு வந்து நான் பச்சை கொச்சிக்காய் சேர்த்தேன். இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு லீக்ஸை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னா வெங்காயத்தில் தண்ணி தன்மை கூட இருக்கிறனால கொஞ்சம் அதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா வதக்கி கொள்ள வேணும். லாஸ்ட்டாக வந்து லீக்ஸை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து உப்பு நான் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நிறைய கீமா செய்கிறனால ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நான் உப்பு சேர்த்துட்டேன். அதோடு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். இப்போ நாங்கள் வந்து கீமா செய்கிறேன்னா ஒரு ஒருத்தர் டேஸ்ட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த உப்பு காரம் எல்லாம் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா எப்படி உங்களுக்கு டேஸ்ட் படுதோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ சில நேரத்துக்கு உப்பு நாங்கள் சேர்த்தாலும் கொஞ்சம் போதாத மாதிரி இருக்கும். கீமா செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கொள்ளுங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கீமாவை வந்து செஞ்சுக்கோங்க. தீயாமல் நாங்கள் செஞ்சு எடுக்க வேணும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பாயில் பண்ணின பொட்டேட்டோ ரெண்டு கிலோ நான் பாயில் பண்ணி எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு கிலோவை நிறுத்து நான் இதுக்கு மேஷ் பண்ணி இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ வந்து பொட்டேட்டோ சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த டைமில் வந்து ஏற்கனவே வெங்காயம் எல்லாம் வதங்கி இருக்கிறனால பொட்டேட்டோ வந்து பாயில் ஆகி இருக்கிறனால நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட கீமா வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நான் ஒரு பேனில் தோசையை வந்து செஞ்சு கொள்ள வேண்டியனால கொஞ்சமாக ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசை மாவை வந்து நான் இதில் சேர்க்குறேன். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா லிக்விடாக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு அந்த தோசை வந்து நல்லா வளையிற தன்மை ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் எங்களுக்கு வந்து மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சம் இதை மற்ற பக்கம் போட்டு எடுக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு சைடும் திருப்பாமல் நீங்கள் ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்பி தன்மை வந்து இல்லாமல் போகும். அதனால தான் நான் வந்து இதை ம மற்ற பக்கம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்தேன். அப்போ வந்து ரெண்டு பக்கமுமே நல்லா குக்காகவே இருக்கும். இப்போ வந்து எங்களோட தோசைக்கு நான் வந்து கீமாவை வச்சுட்டு எக் வந்து ஒரு ஹாஃப் பீஸ் வந்து இதில் வைக்கிறேன். ஹாஃப் பீஸை வச்சுட்டு இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடிச்சு கொள்கிறேன். நான் ஏற்கனவே கொஞ்சம் ஒட்டுறதுக்காக அந்த தோசை மாவில் கொஞ்சமாக எடுத்து சைடில் வச்சுக்கிறேன் இதை ஒட்டி கொள்கிறதுக்கு. இந்த மாதிரி தான் எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட ரோல்ஸை வந்து இந்த மாதிரி தான் சுற்றி கொள்கிறேன். பாருங்கள், எங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு கொள்ளலும். இப்போ வந்து இந்த துண்டுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக இதில் தொட்டு இதை வந்து ஒட்டி கொள்ள வேணும். தோசை மாவை நீங்கள் அது கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி ஒட்டி கொள்ளுங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் நான் மற்ற ரோல்ஸ் எல்லாமே செஞ்சு கொண்டேன். நான் வந்து இன்றைக்கி ஆர்டருக்கு ஐம்பது ரோல்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. நான் வந்து அறுபது ரோல்ஸ்க்கு செட் பண்ணிக்கொண்டேன். ஏன்னா வீட்டில் எங்களோட சின்னவங்க இருக்கிறனால நான் வந்து ஆர்டருக்கு செஞ்சாலும் கொஞ்சம் கூடியாக தான் செஞ்சு கொள்கிறேன். இப்போ எங்களோட தோசை மாவு வந்து கொஞ்சமாக மீயும் தானே, மீஞ்சதை வந்து இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இப்போ சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று நான் ஆட் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு வந்து நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நாங்கள் ஏன் அரிசி மாவு சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரோல்ஸை இதில் டிப் பண்ணிட்டு தான் பிஸ்கட் தூளில் பெரட்டுவோம். அப்போ நாங்கள் டிப் பண்ணக்குள்ள அந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து அரிசி மாவு சேர்க்குறோம். அப்படி இல்லாட்டி கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நான் சொன்ன ரெண்டு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா ரோல்ஸ் வந்து சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிலும் கிறிஸ்பியாகவும் செஞ்சு கொள்ளையிலும். என்னென்னா வந்து தோசை சுடக்கொள்ள ரெண்டு பக்கமும் போட்டு திருப்பி எடுங்க. அதோட வந்து நாங்கள் பெட்டர் தடவைக்கொள்ள இந்த டெக்ஸ்டரில் இருந்தால் போதும். அதுக்கு வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க, இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு மெசேஜ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். இப்போ நாங்கள் இதில் எங்களோட செஞ்ச ரோல்ஸ் எல்லாத்தையுமே டிப் பண்ணிவிட்டு நாங்கள் பிஸ்கட் தூளில் போட்டு பெரட்டி ஃப்ரை பண்ண தான் இருக்கேன். ஃப்ரை பண்ணுற வீடியோ நான் வந்து வீடியோ எடுத்தேன், ஆனால் ஷூட் ஆகவில்லை அது அவசரத்தில்.
ஸோ வந்து இதை வந்து இதில் சேர்த்துட்டு எல்லா ரோல்ஸையும் செஞ்சுட்டு நான் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கோல்டன் ப்ரௌனுக்கு டீப் ஃப்ரை பண்ணி எடுங்க. அது வந்து வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க நான் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு ரோல்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் எங்கள் ரோல்ஸ் வந்து ரெடி ஆகிரும். எனக்கு வந்து எப்பயுமே ரோல்ஸ் செய்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியான வேலை ஒன்று மாதிரி. எனக்கு பேட்டிஸ் செய்கிறத விடையுமே எனக்கு ரோல்ஸ் தான் நல்லாவே நான் விருப்பமாகவே செய்கிறது வந்து சொல்லிலும். ஏன்னா இது வந்து பர்ஃபெக்டாகவே எனக்கு வர. அதோட வந்து இப்போ சாண்ட்விச் செய்கிறதுக்கு நான் வந்து பொட்டேட்டோ மீதி இருக்கிறதெல்லாம் மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட வந்து வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். ஏன்னா வெங்காயம் பெருசாக இருந்துச்சுன்னா பெருசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சாண்ட்விச்சுக்கு அந்த கடிப்படக்கொலை கொஞ்சம் இதாக இருக்கும், ஃபீலாகவும் கொஞ்சம் வெங்காயம் அந்த கடிப்படக்கொலை விருப்பம் இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட வந்து பச்சை கொச்சிக்காய் நான் சின்னதாக நல்லாவே கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட வந்து செமனை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இதுக்கே வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு மொதல் நாங்கள் வந்து உப்பு சேர்க்குற தேவையான அளவு. ஏன்னா செமனில் ஏற்கனவே உப்பு இருக்கிறனால நீங்கள் உப்பை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். மிளகும் வந்து நீங்கள் எடுக்கக்கொள்ள நல்ல மிளகாவே எடுத்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு கூடையாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாட்டி நாங்கள் மிளகு வந்து நல்ல பிராண்டில் எடுக்கலாட்டி நல்லா நீங்கள் மிளகு எடுக்காட்டி அதில் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை ஒன்று இருக்கும். ஸோ அதனால் வந்து மிளகு வந்து நல்லது பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு ஒரு லெமனோட ஜூஸை நான் வந்து இதில் சேர்க்குறேன். அப்போ தான் எங்களுக்கு வந்து சாண்ட்விச் நல்ல உப்பு புளியெல்லாம் நல்லாவே பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நாங்கள் பச்சை சம்பல் செய்கிறதுனால நாங்கள் வந்து இதை ஒயிலில் போட்டு நாங்கள் வதக்கி எடுக்கிறல்ல, பச்சையாக தான் நான் செய்கிறேன். இப்போ எங்களோட சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிட்டு ஃபிஷ் சாண்ட்விச்சுக்கு தேவையான கீமா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நான் ப்ரெட் எடுத்து வைக்கிறேன். இது வந்து சாண்ட்விச் ப்ரெட். நீங்கள் வந்து ஆர்டருக்கு அப்படி செய்கிறதா இருந்தால் நீங்கள் பேக்கரியில் வந்து சாண்ட்விச் ப்ரெட் வந்து எங்களுக்கு செஞ்சு தாங்கன்னு சொல்லி மொதல் நாளே நீங்கள் வந்து ஆர்டரை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அடுத்த நாளைக்கு செஞ்சு தருவாங்க. அப்படி நான் ஆர்டர் பண்ணி செஞ்ச ப்ரெட் தான் இது. இப்போ வந்து இதில் நான் ஓரம் எல்லாமே கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வைக்கிறேன். நாங்கள் வந்து இந்த சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாண்ட்விச் செஞ்சோன்னா கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பட்டர் கொஞ்சமாக லேசாக தடவி கொள்கிறேன். பட்டர் தடவிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் கீமா வைக்கிறோம். அப்போ டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதோட வந்து எங்களோட கீமா வந்து வெளியே வராது, இதோட ப்ரெட்டோட நல்லா ஒட்டி இருக்கும். அதனால் கொஞ்சமாக லேசாக பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஆர்டர் ஒன்று வந்துச்சுன்னா உண்மையிலே கொஞ்சம் டென்ஷன் ஒன்று வார. எனக்கு வந்து தூக்கமும் போகாது. என்னாண்டா எப்படியாவது இதை நல்லா செஞ்சு கொடுக்க வேணும். அதோட வந்து புள்ளைகளோட வேலை எல்லாமே பார்க்கக்குள்ள எனக்கு வந்து உண்மையிலே தூக்கம் வராத ஒரு இது ஒன்று இருக்குது. அதுக்கு மொதல் நாள் வந்து எனக்கு தூக்கமே வராத ஒரே யோசனையாக இருக்கும், இதை எப்படியாவது செஞ்சு கொடுக்க வேணும் அப்படின்ட்டு. அதோட வந்து எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் எங்களுக்கு வந்து பலன் எடுக்கலும் ஏன்னா. ஸோ அதனால் வந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது இந்த ஆர்டரை வந்து செஞ்சு கொடுக்க வேணும்னு தான் நான் நினச்சேன். அதோடு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மாச்சல் ஆவினாலும் எங்களுக்கு வந்து அவங்களோட அந்த ஃபீட்பேக் நாங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கின்ற அந்த வார்த்தை இருக்கு தானே, அது வந்து உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வந்து அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நான் அவ்வளோ சந்தோஷப்படுவேன். எனக்கு வந்து அந்த அதில் வந்து ப்ராஃபிட் எவ்வளோ வருதோ இல்லையோ அதை பற்றி நான் வந்து கொஞ்சம் யோசிக்கிற இல்லை. அது எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து நான் நல்லா செஞ்சு கொடுக்க வேணுன்ற ஒரு இது தான் இருக்கி. அந்த இதை வந்து யாராலையுமே அது சொல்ல இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும் நல்லா இருந்துச்சின்னு சொன்னதுக்கு பிறகு. இப்போ எங்களோட ஃபிஷ் சாண்ட்விச்சும் வந்து ரெடி ஆகிட்டு அதோட வந்து இது தான் பாக்ஸ். இந்த பாக்ஸில் இந்த பாக்ஸை வந்து ஏற்கனவே நாங்கள் மொதல் நாளே மடித்து வச்சோம். அதனால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதோட வந்து ஞான கத்தா வந்து நான் மொதல் நாளே செஞ்சு வச்சுட்டேன். எங்களுக்கு ஆர்டர் வர்றதுக்கு மொதல் நாளே நான் வந்து மார்னிங்கே இதை செஞ்சிட்டேன். அதோட வந்து இப்போ அடுத்த நாளைக்கு வந்து எங்களுக்கு முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து ரோல்ஸ், அதோட வந்து fish sandwich, அதையுமே நான் வந்து செஞ்சிட்டேன். இப்போ பாக்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லாமே இதில் அடுக்க தான் இருக்குது. இப்போ எங்களோட வேலை வந்து ஆல்மோஸ்ட் டன், எங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து பேக் பண்ணுறது மட்டுமே தான் இருக்கி. நான் வந்து டைமுக்கு நான் செஞ்சு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. டைமுக்கு சொன்ன டைமுக்கே நாங்கள் கொடுக்கலுமாவிச்சு. இது தான் பாக்ஸ். இதில் வந்து எங்களுக்கு இது மூணையுமே அடுக்கி ஒரே சைடுக்கு நான் அழகாக அடுக்கி எடுத்து வச்சுக்கொண்டேன் எல்லாத்தையுமே. அப்போ வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ வந்து எங்களோட fish sandwich, அதோட வந்து ரோல்ஸ், egg rolls, அதோட வந்து கீ பிஸ்கட், இது மூணும் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. அது வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் பர்ஃபெக்டாக. எனக்கு வந்து எங்களோட உம்மா வாப்பா என்னோட சின்னவங்க எல்லாத்துலேயும் சப்போர்ட்டோட தான் நான் வந்து இதை செஞ்சேன். பாக்ஸ் மடிக்கிறதுக்கு கூட என்னோட சின்ன மகள் மகன் எல்லாருமே சேர்ந்து மடித்து எல்லாம் செஞ்சு தந்தாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இல்லாட்டி நான் மட்டும் தனியாக இதெல்லாம் செய்கிறேன்டா எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்டா மற்ற எல்லா வேலையும் பார்த்து கொண்டு நாங்கள் செய்கிறேன்டா தனியாக எங்களுக்கு வந்து கஷ்டம். இன்னொருத்தர்ட்ட சப்போர்ட் இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும். பெரிய ஆர்டர் எல்லாம் வந்து இன்னும் யார் சரி சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். வீட்டில் உம்மா அப்பா எல்லோரும் இருந்தால் சப்போர்ட்டில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு இதை மாதிரி எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலும் எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். பேக் பண்ணுறது இது எல்லாத்துக்கும் வந்து யாரையாவது வச்சுக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு ஐம்பது பாக்ஸ்னால எனக்கு வந்து ஒரு ஈஸியாக இருந்துச்சு. இதை தனியாக நாங்கள் நாங்கள் நான் எல்லாருமே வந்து இதை செஞ்சு முடிச்சிட்டோம். நானும் எங்களோட வீட்டில் இருக்கிற எங்களோட உம்மா வாப்பா எல்லாருமே வந்து சேர்ந்து செஞ்சனால ஈஸியாக எனக்கு செஞ்சு முடிக்கலுமா போச்சு. அதோடு வந்து அல்ஹம்துலில்லாண்டு எங்களோட இந்த பாக்ஸ் வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ வந்து இது எல்லாத்தையும் பேக் பண்ணி மூடி இதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண தான் இருக்கி. உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சரி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.